வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இப்ப பார்க்கக்கூடிய புதிய ஜோதிட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று கிரகங்கள் இணைவு எந்த கட்டத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பொதுவாக எந்த பலன் இருக்கும் அப்படின்னு தான். அதுல பாத்தீங்கன்னா இப்ப பார்க்கக்கூடியது சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு எந்த பாவகத்தில் இருந்தாலும், அது பெண்ணாக இருந்தால், நம்ம ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பார்ப்போம். பெண்களாக இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் நல்ல ஒரு கவனம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். படிப்பாங்க, ஏதாவது ஒரு டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுல குருவுடைய பார்வை இருந்தால் சிறப்பான வாய்ப்பா இருக்கும். பேராசிரியர், ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் அந்த மாதிரி ஆஹ் ஒரு பதினொன்னாவது பன்னிரெண்டாவதுக்கு வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர் அந்த மாதிரி துறைகளெல்லாம் வரும். அதே மாதிரி கம்யூனிகேஷன்ல பேங்க் உத்தியோகம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வரும். ஆஹ் அதே போல குடும்பம், திருமண வாய்ப்புல பார்த்துட்டீங்கன்னா திருமணம் தாமத திருமணமாக இருக்கும். மேக்சிமம் ஒரு இருபத்தொன்பது வயசு திருமணம் அதிகப்படியாக வருகிறது. அதே போல சிறு வயது திருமணம் இருக்கும். அதாவது அந்த ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசு திருமணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த திருமணம் இரண்டு திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பாத்தீங்கன்னா இளையவர்கள், அதாவது சித்தப்பா, தம்பி இந்த மாதிரி அமைப்பு அதிகம் வரக்கூடிய அமைப்பா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல அம்மா, சின்னம்மா, பெரியம்மா இந்த மாதிரி உறவு முறையில பார்த்தீங்கன்னாலும் அந்த உறவு முறைகள் பந்தப்படுறது அதிகமா இருக்கும். அதாவது பந்தங்கள், உறவு முறை பந்தங்கள் அதிகமா இருக்கும் அப்படின்னு நாம இந்த கூட்டணிக்கு எடுத்துக்கலாம். அதாவது சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் கூட்டணிக்கு எடுத்துக்கலாம் பெண்களுக்கு. அதே போல கல்யாணம் ஆனதும் தனி குடித்தனம் வரக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கு. அதே போல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்னாலும் குழந்தை பிறப்பு, ஒரு குழந்தை பேர் வந்ததுக்கு அப்புறம் தான். இந்த குழந்தை பேர் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைம் எடுக்கும். அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலத்திற்கு மேலதான் குழந்தை பேர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். திருமணமாகி மூன்று வருடம், நான்கு வருடம் இந்த மாதிரி வருடங்கள் தள்ளி போகும். சிகிச்சை முறையை கையாள வேண்டியது வரும். இதுதான் வந்து பெண்களுக்கு இந்த மூன்று கிரக இணைவு எங்க இருந்தாலும் இந்த செயல்பாடு அவங்க குடும்பத்துல இருக்கும். அதே மாதிரி தந்தை சிறுவயது மரணத்தில் இருப்பார். அதாவது இந்த மூன்று கிரக இணைவு உள்ளவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூன்று கிரக இணைவுல ரெண்டு கிரகத்துடைய வயசு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சராசரி சுக்கிரனுக்கு ஒரு இருபது வருஷம் அப்படின்னு இது பண்ணி, சந்திரனுக்கு ஒரு பத்து வருஷம், முப்பது வயசுக்குள்ள தந்தையை இறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரனுக்கு ஒரு பத்து வருஷம், செவ்வாய்க்கு ஒரு ஏழு வருஷம், பதினேழு வயசுக்குள்ள அவங்க வீட்டில் தந்தையை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தனி அதாவது தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, அம்மாவுக்கும் ஆஹ் கூட பிறப்புகளுக்கும் துணையாக நின்று ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புலாம் வரும். அதே போல அந்த இடத்திற்கு இந்த ராகு கேதுவுடைய இணைவு வந்தால், ராகு கேது சமசப்தமமாக பார்த்தாலும், சுகஸ்தானம் என்னக்கூடிய நாளில் இருந்தாலும், சனி பகவானுடைய பார்வை இருந்தாலும், அவர்கள் வீட்டில் நாகத்தை வைத்து வழிபாடு செய்ததோ, இல்லை நாகத்துடைய கோவிலுக்கு பக்கத்தால குடியிருக்கிறதோ, இல்லை வீட்டிலேயே நாகத்துடைய சிலை வச்சு சாமி கும்பிடுற அமைப்பு, நாக தேவதைகளை அதிகமாக வற்புறுத்தி கும்பிடக்கூடிய அமைப்பு வரும், குறி சொல்லக்கூடியவங்க வாய்ப்பு வரும். அதே மாதிரி இளைய சகோதரர்கள் அமைப்பு பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த வழிபாட்டை இடையில நிறுத்தி நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ இதே மாதிரி சூழ்நிலைகள் பெண்களுடைய விஷயத்துல வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டா ஆண்களுக்கு படிப்பில் கவனமின்மை இருக்கும். சிறு வயதுல கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர குருவுடைய பார்வை இருந்தால், இல்ல புதனுடைய பார்வை இருந்தால் படிப்பில் ஆரம்ப படிப்பில் கவனம் இல்லாமல் இருந்தாலும் இடைநிலை படிப்பிலும் முதுநிலை படிப்பிலும் கவனம் அதிகமாக வரும். அதே போல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல தாயை தன் தாய்க்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்து ஏதாவது ஒரு உடல்நிலை பாதிப்பால தாய்க்கு ஒரு மரணம் சம்பவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். தன் சிறு வயதில் தாயை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி வயது தான் இவருடைய இங்கேயும் கணக்கு. அதாவது பதினேழு வயசிலோ இல்லை இருபத்தேழு வயசிலோ தாயை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி நண்பர்களால் ஒரு ஏமாற்றம் வரும். அதே மாதிரி வீடு மாற்றம், சொந்த வீடு இருந்தாலும் வாடகைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஆண்களுக்கு இந்த சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைக்கு வரும். இதுக்கு உமா யோகம்னு ஒரு யோகம்னு இந்த பேர் இருக்கு. வணக்கம், வாழ்க வளமுடன்.